வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாநகராட்சி 54வது வார்டு பகுதியில் தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின் பெயரில் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான சிறப்பு முகாம் நீலிகோணம்பாளையம் முருகர் கோயிலில் நடைபெற்றது. முகாமில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு முகாமில் ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி 54வது வார்டு கேட் மீட்டிங் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்களிடம் துப்புரவு பணியில் சம்பந்தமாக ஆய்வு செய்த பொழுது உடன் சுகாதார ஆய்வாளர் சரவணன், சத்தியமூர்த்தி, ரஞ்சித் மற்றும் சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் குமார் நகர் கருப்பராயன் கோயில் மண்டபத்தில் திருப்பூர் ஒருங்கிணைந்த மாநகர் மாவட்டத்தின் கடைசி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நன்றி அறிவிப்பு கூட்டம் மாநகர மாவட்ட அவைத்தலைவர் கே சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஊராட்சியில் மொளசி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிட கட்டுமான பணிகளை ER Eswaran MLA அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ராக்கல்டு நிறுவனம் மற்றும் phone pure chemicals India limited இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாமில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். கொல்லிமலை செம்மேட்டிலிருந்து தம்மம்பட்டி செல்ல புதிய வழித்தட பேருந்து துவக்க விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் கே பொன்னுசாமி MLA அவர்களும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நாமக்கல் அருகே நகராட்சி சார்பில் வீடுகளில் பொருத்தப்பட்ட குடிநீர் மீட்டர்களை திருடிச் சென்ற மர்ம நபர் அதிலுள்ள காப்பர் வயரை 150 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை எடைக்கு விற்று விடுவதாக தகவல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் ஆயிப்பாளையம் கிராமம் பொதுமக்கள் பட்டா சம்பந்தமாக ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்தனர். கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் அவர்களை சந்தித்து சொத்து வரி உயர்வு, தொழில் வரி, டிரேடிங் வரி மற்றும் குப்பை வரி சம்பந்தமாக ஆலோசனை செய்து பொதுமக்கள் பாதிக்காத வகையில் வரி விதிப்பு இருக்க வேண்டும் எனவும், மேலும் சரவணம்பட்டி துடியலூர் சாலை போக்குவரத்து நெரிசலை குறைக்க சின்னவேடம்பட்டி குளம் அருகில் உள்ள திட்டமண் சாலையை மேம்படுத்தி தார் சாலை அமைத்து போக்குவரத்துக்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க KMDK Kovai வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் நிர்வாகிகள் மனு அளித்தனர். ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட தங்கம், வைரம், வைடூரியம் என 27 கிலோ நகைகள் மதிப்பீடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைப்பு. தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடி, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய 6 மாவட்டங்களில் உள்ள ஜெயலலிதாவின் 1526 ஏக்கர் சொத்து ஆவணங்களும் ஒப்படைக்கப்பட்டன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.